ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விழாவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆந்திர மாநிலத்தில் இருக்கிற ஸ்ரீ அகோபிலம் புனித யாத்திரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு இன்னொரு பெயர் அப்படின்னா திரு சிங்கவேல் குன்றம் அப்படின்னு தமிழில் சொல்கிறாங்க. அகோபிலம் அப்படிங்கிறது ஆந்திரா மொழியில் நமக்கு அகோபிலம்னு நம்ம சொல்கிறாங்க. இதுக்கு நம்ம எப்படி போகணும் அப்படின்னா, நாங்கள் திருவாரூர் டு திருச்சி வரையும் ஒரு ட்ரெயினில் போயிட்டோம். அதுக்கப்புறம் திருச்சி டு கடப்பாவுக்கு நாங்கள் ஒரு ட்ரெயினில் புக் பண்ணி போனதுனால நாங்கள் மொத்தம் 25 பேராக போனோம். அதனால் ட்ராவல்ஸ் பஸ் வந்து புக் பண்ணிட்டாங்க. நம்ம இப்போ ஆந்திரா கடப்பாலேருந்து நம்ம இறங்கிட்டோம் அப்படின்னா அங்கேருந்து நாங்கள் போகும்போது ஒரு ட்ராவல்ஸ் பஸ் இருந்தது. அங்கேருந்து நம்ம அகோபிலத்துக்கு நம்ம போயிட வேண்டியதான். நாங்கள் இப்போ பஸ்ஸில் ஏறிட்டோம். நம்ம அகோபிலத்துக்கு போகிறதுக்கு அங்கேருந்து ஒரு மேக்ஸிமம் வந்து நமக்கு 1.5 மணி நேரமாச்சும் ஆகுது அங்கேருந்து நம்ம போகும்போது. இங்கே நம்ம இப்போது ரீச் ஆயாட்டு. இந்த பஸ்ஸில் தான் நாங்கள் எல்லாருமே வந்தோம். இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இது அகோபிலம் அப்படிங்கிற ஒரு பிளேஸில் நம்ம இறங்கிட்டோம். அங்கே கீழே ஒரு அகோபிலம் நரசிம்மர் அப்படின்னு ஒரு இருக்கார். அந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரூம் ஸ்டே பண்ணுறதுக்கு நம்ம கோவிலோடதே இருக்குது. நம்ம அங்கேயே நம்ம ஸ்டே பண்ணிக்கலாம். ஸ்டே பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஹோட்டலில் டின்னரை முடிச்சுட்டு இப்போ நம்ம அகோபிலத்துக்காக நம்ம இப்போ மேலே போகணும். மேல் அப்பர் அகோபிலம், லோயர் அகோபிலம் அப்படின்னு சொல்லிட்டு 2 அகோபிலம் இருக்குது. நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது அப்பர் அகோபிலம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு தனியாக ஆட்டோவுக்கு நமக்கு தனியாக சார்ஜ் பண்ணிக்கிறாங்க. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 30 ரூபா நம்ம சார்ஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம இறக்கி விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்குது. ஒரு 4 கிலோமீட்டர் மேலே இன்னும் நடக்கிற மாதிரி இருக்குது. அங்கே ஆட்டோ அலௌடு கிடையாது. அங்கே நமக்கு கோவில் பஸ்ஸு வந்து நமக்கு அலௌடாக தான் இருக்குது. அது நமக்கு ஃப்ரீயாகவே நமக்கு வந்து விட்டுட்டு ட்ராப் பண்ணிவிட்டு திருப்பி அழைச்சிட்டு வர்றது அதேமாரி நம்ம பண்ணிகிட்ருக்காங்க. நடந்து போகிறவங்களும் நம்ம நடந்து போய்க்கலாம். இங்கே ஃபுல்லாக வெஹிக்கிள்லாம் நம்ம ஃபுல்லாக இதோடய நம்ம ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் நடந்து போகிறவங்க நடந்து போகலாம். இல்லை அப்படின்னா நமக்கு கோவில் பஸ் வந்து நமக்கு என்ட்ரன்ஸ்லேயே நிற்கிது. ரொம்ப வயசானவங்களால் நடக்க முடியாது அப்படிங்கிறதுனால நம்ம அந்த பஸ்லேயும் ஏறி போகலாம். நாங்கள் போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நல்ல கூட்டமாக இருந்தது. மார்னிங் டயத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா கூட்டமாக இருந்ததுனால நாங்கள் பஸ்ஸில் போகலாம், நடந்தே போயிடலாம் அப்படின்னு போனோம். ஆனால் ரொம்ப தொலைவாக இருக்குது. நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த பஸ் வந்து அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ட்ரிப் அடிச்சுக்கிட்டே இருக்குது. நம்ம பார்க்குறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். நாங்கள் அப்படியே நம்ம பார்க்கலாம், பை வாக்கில் நம்ம போனோம் அப்படின்னா சுற்றி இருக்கிற மலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நடந்தே போனோம். தீரா குட்டியும் அப்படியே நடந்தே தான் வந்தா. இங்கே இருக்கிற நரசிம்மர் பார்த்தீங்கன்னா 9 அவதாரங்களாக எடுத்திருக்கிறாரு. கிழக்கு மலைத்தொடரில் மொத்தம் 9 நரசிம்ம அவதாரங்களும் ஒரே மலைத்தொடரில் இருக்கிறது ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. நீதியின் வெற்றியை குறிக்கும் விஷ்ணுவின் சிங்கத்தலை அவதாரம் நரசிம்மருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட முதன்மை வழிபாட்டு தலமாகவும் இருக்குது. இது 108 திவ்ய தேசங்களில் ஒரு திவ்ய தேசமாக இருக்குது. நம்ம 9 நரசிம்மரையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு திவ்ய தேசம் நமக்கு கணக்கில் வரும். நம்ம போகிற வழியிலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஆடை பலி கொடுத்துட்டு நரசிம்மருக்கு அதை வந்து நமக்கு சமைச்சு அதுக்கப்புறம் ஈவினிங் டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அன்னதானம் மாதிரி வழங்குறாங்க. அதனால இந்த நம்ம நடந்து போகிற பாதை ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா சமையல் தான் சமைச்சிக்கிட்டே இருந்தாங்க. அதாவது பிரியாணி, அப்புறம் ஆட்டுக்கறி குழம்பு, இதை மாதிரி தான் நமக்கு வச்சிக்கிட்டு இருந்தாங்க.
அப்படியே நம்ம அப்படியே பார்த்துட்டு அப்படியே நடந்து போனோம் அப்படின்னா இங்கே பேடா அகோபில்லம் அப்படின்ட்டு ஒரு ஒரு நம்ம ஒரு ஒரு அகோபில்லத்துக்கும் நடந்து போகிற வழியில ஒரு ஒரு பேர் வந்து கொடுத்துருந்தாங்க. நிறையா அனிமல்ஸ் வந்து அங்கே இருக்குது. அடுத்தது நம்ம எகுவா அகோபில்லம், இதை தாண்டி தான் நம்ம வந்து இப்போ யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா அகோபில முதன்மை நரசிம்மரை நம்ம பார்க்க போகிறோம். இவர்கிட்ட தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மேலே இருக்கிற மிச்சம் 8 நரசிம்மரையும் நம்ம பார்க்க போகிறோம். இது இந்துக்களுடைய புனித யாத்திரை தலமாக இருக்குது. நம்ம இப்போ முடியாமல் ஏறி வந்தாச்சு. ஏன்னா ரொம்ப இறக்கி ரொம்ப செங்குத்து வாக்கில் இருக்கிறதுங்கிறதுனால நமக்கு ரொம்ப மூச்சு வாங்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மலை பார்த்தீங்க ஃபுல்லாகவே வந்து அப்படியே என்னமோ செதுக்குன மாதிரி வச்சுருந்தாங்க. கீழேயே வந்து அந்த பூஜைக்கான பொருள்கள் எல்லாமே இருக்குது. நம்ம என்ன வேணுமோ அதை நம்ம வாங்கிக்கலாம். இப்போ இதுலேருந்து நம்ம இப்போ மேலே ஏறுற மாதிரி இருக்குது. இங்கே ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா தீர்த்த குளம் அமைச்சிருக்காங்க. சைடில் நரசிம்மருடைய அவதாரத்தை சைட் பை சைடாக நமக்கு வந்து பிக்சரோட வந்து என்ன நம்ம நரசிம்மரை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதையும் நமக்கு எழுதியிருந்தாங்க. அது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தெலுங்குல தான் இருந்தது. இங்கிலீஷ்லேயோ இல்லை தமிழில் அதை மாதிரிலாம் எதுவுமே இல்லை. சில நரசிம்மரில் மட்டும்தான் அந்த மாதிரி லாங்குவேஜில் நமக்கு வந்து வச்சுருந்தாங்க. நம்ம இப்போது மேலே ஏறி ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பிரகலாத வரத கோவிலின் நுழைவாயில் ஃபஸ்ட்டு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம இப்போ உள்ளார போகிறோம். இதில் அகோபில்ல நரசிம்மர் கோவில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பூஜை பொருட்கள் அப்புறம் விளையாட்டு ஜாமான் எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிற மக்கள் வழிபடுற வழிபாட்டு பொருள்களே வேறு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்ஸ் ஐட்டம்லாம் நமக்கு இருக்குது. இவர் தான் நம்ம உள்ளார நமக்கு செல் அலோடு கிடையாது. அதனால் வெளியில் அவருடைய அவதாரங்களை படமாகவே வச்சுருந்தாங்க. அதை தான் நான் அப்படியே ஃபோட்டோ எடுத்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா அவரோட மாலைகள் வந்துன்னா இதை மாதிரி ஜவந்திப்பூ மாலை தான் வந்து வெவ்வேறு கலரில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதில் வந்து வச்சுருந்தாங்க. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 200 300 ஃப்ரீ தரிசனத்தில் நம்ம போயிடலாம். ஆனால் சிறப்பு தரிசனத்தில் போனோம் அப்படின்னா 200 ரூவா 300 ரூவா அதுமாரி தனித்தனியாக வந்து ரேஞ்சுக்கு ஏற்றாப்புல வாங்கிக்கிறாங்க. நம்ம இப்போ சைடுலேயே நம்ம ஃப்ரீயாகவே போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் வந்தோம். ஃப்ரீ தரிசனத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலேயே ஃபுல்லாக மலைக்கு மேலே அப்படியே வேர் நிறையா அப்படியே தெரிற மாதிரி இருக்குது. அதுக்கு மேலே மரம் உருவாகிருக்கு. நம்ம இங்கேருந்து நம்ம இப்போ நரசிம்மரை நம்ம பார்க்க போகிறோம். நரசிம்மரை பார்க்குறதுக்கு ரொம்பவுமே கூட்டம் அதிகமாக இருந்தது. மார்னிங் டயத்தில் ரொம்ப கூட்டமாக இருந்தது. இதுதான் ஃபஸ்ட்டு நரசிம்மர். இவரை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்ததாக மேல் நோக்கி இன்னும் நம்ம பல மலைகள் நம்ம ஏறுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த நரசிம்மரை பார்க்குற மாதிரி இருக்குது. இவர் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஆடு பலி கொடுக்குறத வந்து ஒரு சிற்பமாகவே வந்து வடிவமைச்சிருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆடை கட்டி தூக்கிட்டு போகிற மாதிரியும் அதை பலி கொடுக்குற மாதிரியும் நரசிம்மருக்காக அதேமாரி ஒரு வழிபாட்டு முறைகள் இருக்கிறதுனால இந்த கோவிலில் இன்றளவுமே வந்து ஆடுகள் பலி கொடுத்து அதை சமைச்சு மக்களுக்கு அன்னதானமாக வந்து வழங்கிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ கோவிலுடைய என்ட்ரன்ஸில் தான் இருக்கோம். அந்த கதவுல இந்த ஃப்ரீ தரிசனத்து வழியால் நம்ம போகிறோம். இதுக்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் 1.5 மணி நேரம் மேக்ஸிமம் நின்று தான் போனோம். ஏன்னா அவ்வளோ கூட்டம் வந்து ரொம்ப அதிகமான கூட்டங்கள் இருந்தது. இது பார்த்திங்கன்னா உள்ளார லொக்கேஷன்னா இதுதான். நரசிம்மர் எந்த அவதாரத்தில் இருக்கார் அப்படிங்கன்னா அந்த மூலவர்களோட இது பொசிஷன் வந்து அந்த இதுலேயே இருந்தது. இது நம்ம உள்பிரகாரத்தில் சின்ன சின்ன தீப ஆராதனை காமிக்கிறது. அதுமாரி அந்த மலைகளை வந்து தனித்தனியாக நம்ம உள்ளார போகிற மாதிரி இல்லை, தனித்தனியாக குட்டி பெருமாள் சிலைகள் வந்து அமைச்சிருந்தாங்க. அப்புறம் அனுமன் சிலை, சிவலிங்கம், பிள்ளையார் சிலை, இதெல்லாம் இந்த கோவிலினுடைய உட்பிரகாரத்தில் இருக்குது. நம்ம அடுத்ததாக ரிமைனிங் இருக்கிற 8 நரசிம்மரையும் நம்ம பார்க்க போகிறோம். மேலே ஏறுறதுக்காக குச்சி வாங்க சொன்னாங்க, அங்கேயே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒரு குச்சி பார்த்திங்க அப்படின்னா நம்ம 10 ரூபா கொடுத்து நம்ம வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் விலாகில் அப்பர் அகோபிலம் ஃபுல் வீடியோவையும் பார்க்கலாம்.